பொதுத்தமிழ் உணவே மருந்து மற்றும் நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். உணவே மருந்து. பசிப்பிணி என்னும் பாவி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் மணிமேகலை. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் இத்திருக்குறள் மருந்து என்னும் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. மஞ்சள் நெஞ்சு சளியை நீக்கும். கொத்தமல்லி பித்தத்தை போக்கும். சீரகம் வயிற்றுச்சூடு தணியும். மிளகு தொண்டைக்கட்டை போக்கும். பூண்டு வயிற்றுப் பொருமல் குறைப்பு, பசியை மிகுக்கும். வெங்காயம் குளிர்ச்சி ஏற்படுத்தும், குருதியை சுத்தப்படுத்தும். இஞ்சி பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை கண்டிக்கும். நல்லெண்ணெய் கண் குளிர்ச்சி, அறிவு தெளிவு ஏற்படும். கறிவேப்பிலை மணம், உணவு விருப்பு ஏற்படும். கீரை உடலுக்கு வலுவூட்டும். சீரகம் கலந்த மிளகு நீர் சூட்டை தணித்து செரிமானத்தை அதிகமாக்கும். எலுமிச்சை ஊறுகாய் பித்தத்தை போக்கும். உப்பு நிறைந்த பொருட்கள், கொழுப்பு நிறைந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும். காய்களை முக்கால் வேக்காட்டில் வேக வைக்க வேண்டும். நொறுங்கத் தின்றால் 100 வயது என்பது பழமொழி. நீரின்றமையாது உலகு என்று திருக்குறள் கூறுகிறது. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். சமச்சீர் உணவில் உள்ளவை புரதம், கொழுப்பு, மரச்சத்து, கனிமங்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்து. சோறும் காய்கறியும் அரை வயிறு, பால், மோர், நீர் கால் வயிறு, கால் வயிறு வெற்றிடம் என்ற முறையில்தான் உணவு உண்ண வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பது பழமொழி. அறுசுவையின் பயன்கள்: இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், கார்ப்பு உணர்வு, உவர்ப்பு தெளிவு, கைப்பு மென்மை, புளிப்பு இனிமை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என புறநானூறும் மணிமேகலையும் கூறுகிறது. நோய்க்கு முதல் காரணம் உப்பு. நொறுக்குத் தீனி உயிருக்குக் கேடு என்பது பழமொழி. மீதூண் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலைத் தொட்டுக் கும்பிட்டுக் காலன் ஓடிப் போவானே இப்பாடல் வரிகளைக் கூறியவர் கவிமணி. நோய் தீர்க்கும் மூலிகைகள். துளசி. துளசி செடியின் இலைகளை கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் மார்புச்சளி, நீர்க்கோவை, தலைவலி நீங்கும். துளசி இலைகளை எலுமிச்சம்பழச்சாற்றுடன் அரைத்து பூசினால் படை நீங்கும். துளசி விதைகளை பொடி செய்து உண்டால் உடற் சூடு, நீரெரிச்சல் நீங்கும்.
கீழாநெல்லி. கீழாநெல்லி இலைகளை கற்கண்டுடன் சேர்த்து உண்டால் சிறுநீர் தொடர்பான நோய்கள் நீங்கும். கீழ்க்காய் நெல்லியை கீழாநெல்லி, கீழவாய் நெல்லி எனவும் குறிப்பிடுவர். இது மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக பயன்படுகிறது. தூதுவளை. இதன் இலைகளை நல்லெண்ணெயில் சமைத்து 21 நாட்கள் உண்டால் சுவாசகாசம் அகலும். இளைப்பு, இருமல் போக்கும். குரல் வளத்தை மேம்படுத்தும். தூதுவளையான சிங்கவல்லி தூதுளை எனவும் அழைக்கப்படுகிறது. தூதுவளையை ஞானப் பச்சிலை என்று வள்ளலார் போற்றியுள்ளார். குப்பைமேனி. மேனி துலங்க குப்பை மேனி. குப்பைமேனி படுக்கை புண்ணை குணமாக்கும். சொறி சிரங்கை போக்கும். கற்றாழை. சோற்றுக்கற்றாழை முடி வளரச் செய்கிறது. சோற்றுக்கற்றாழையை பசும்பாலுடன் கலந்து சாப்பிட மூலச்சூடு குறையும். கற்றாழைக்கு குமரி என்ற வேறு பெயரும் உண்டு. பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவதால் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு என்பர். முருங்கைக்கீரை. முருங்கை பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு கூடும். முருங்கைக்கீரை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும். இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் கூந்தலை நன்கு வளரச் செய்யும். கறிவேப்பிலை. கறிவேப்பிலை சீதபேதியை குணப்படுத்தும். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை நீக்கும். கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்கள் கரிசாலை, கையாந்தகரை, பிருங்கராசம், தேகராசம். மணித்தக்காளி கீரை வாய்ப்புண், குடற்புண்ணை குணமாக்கும். முசுமுசுக்கை கொடி இருமலை நீக்கும். அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை நீக்கும். வல்லாரை நினைவாற்றலை பெருக்கும். வேப்பங்கொழுந்து மார்புச்சளி நீக்கும். வேப்பிலை அம்மையால் வந்த வெப்பு நோயை நீக்கும்.